என்ன பவி, கோயிலுக்கு வர்றதுக்கு தான் என்னை வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டி கூட்டி வந்தியா? ஆமாம், என்ன திடீர்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? அதுவும் சேரீல வேற வந்திருக்க, எவ்வளோ அழகாக இருக்கேன்னு தெரியுமா? ஒருவேளை திருட்டு கல்யாணம் பண்ண போகிறோமா? அதுக்கெல்லாம் வேணாமே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே, எங்கள் அம்மா ஒத்துப்பாங்களே. உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்களா பவி? சரி பரவாயில்ல விடு, திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நல்லா த்ரில்லிங்காக தானே இருக்கும், அது சூப்பராக இருக்கும்ல. இன்றைக்கி வேற நீ செம்மையாக இருக்கியா, இன்றைக்கே கல்யாணம் பண்ணாலும் எனக்கு ஓகே தான். நீ சொல்லியிருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியாக கல்யாணம் பண்ணால் நல்லாவா இருக்கும்? வீட்டாளுக்கு தான் இல்லை, ஃப்ரெண்ட்ஸாச்சும் இருந்திருக்கலாம்ல, நல்லா இருந்திருக்கும்ல, ஃபோட்டோ எடுக்க வச்சும் ஆயிருக்கும்ல.
பிரவீன், இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான் ஆசை. இந்த மாதிரி ஆசையெல்லாம் ஆகாது. உடனே லவ் பண்ணி உடனே கல்யாணம் பண்ணணும்னா ரொம்ப ஓவர் தாப்பா. கோயிலுக்கு வந்தால் கல்யாணம் பண்ண தான் வருவாங்களா? சாமி கும்பிட வர மாட்டாங்களா?
டெய்லியும் தப்பா சாமி கும்பிடு. அப்படி சாமிக்கும் உனக்கும் என்ன டீலிங் இருக்கோ தெரில. அப்படி என்னதான் வேண்டல அடுக்கடுக்காக வச்சுக்கிட்டே இருக்க, ஏதாச்சும் உனக்கு வந்துக்கிட்டே இருக்குமா பவி?
என்ன பண்ணுறது, உங்களுக்கு கை சரியானா வரேன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேன். கை தான் சரியாயிடுச்சுல இப்போ, அதனால தான் கூட்டிகிட்டு வந்து என்னமோ ரொம்ப பிகு பண்ணிக்கிறீங்க. ஏன் திருட்டு கல்யாணம் பண்ணாதான் கோயிலுக்கு வருவீங்களோ?
இல்லை பவி, திடீர்னு சாரி கட்டிட்டு வந்திருக்க நீ, என்ன வேஷ்டி சட்டை வேற போட்டு வர சொன்னியா? அதான் ஒரு சின்னமாக ஒரு ஆசை, அந்த ஆசையெல்லாம் வரக்கூடாதா?
இந்த மாதிரி திருட்டு தகாமல் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா. எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணி வீட்டு சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஓகே, நடக்கலைன்னா அவங்க ஒத்துக்கலைன்னா வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? கல்யாணம் பண்ணாமலே இருந்துருவியா, இல்லை வேற யாராச்சும் கல்யாணம் பண்ணிட்டு போயிருவியா?
என்ன பண்ணுறது, வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா எவ்வளோ நாள் நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? வேற யாராச்சும் பிடிச்சவளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதான். இது என்ன உலக நியதி தானே.
அடி பாவி, பாத்தியா நான் கல்யாணம் பண்ணாமலே உங்களே நினச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தா இப்படி பொசுக்குன்னு சொல்லிவிட்ட. மனசை ரொம்ப டேஞ்சர் பண்ணுறடி. இதுக்குன்னு ஒரு பஞ்சர் கடை வச்சா தேவையில்ல போல ஒட்டுறதுக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப வாய்தே.
இந்த வாய் இல்லைன்னா உனக்கெல்லாம் வாலாட்ட முடியுமா செல்லம்? அப்போ பிரீத்தியும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே. நீ என்னை சர்ப்ரைஸாக கூப்பிட்டியா? வேறு எங்கேயோ தனியாக மீட் பண்ண போகிறோம், தனியாக பர்சனலாக பேச போகிறோம், ஏதாச்சும் என்கிட்ட ஆசையாக பேசணும்னு நினைக்கிற போல அதான் தனியாக கூப்பிட்ருக்க. வேஷ்டி சட்டையெல்லாம் கட்டிட்டு வர சொன்னியா? ஆசையாக ஏதோ சொல்ல போகிறா, நம்மள்ட்ட மனசில் உள்ளதை பூரா மனசு விட்டு இன்னைக்கு பேச போகிற அப்படின்னு நினச்சி வந்தா இப்படி பொசுக்குன்னு ஆக்கிவிட்ட. என்ன பவி, எதுக்கு பிரீத்தியும் கூடவே வந்திருக்கலாம். சாமி கும்பிடுறதுக்கு ரொம்ப ரெண்டு நேரம் மட்டும் எதுக்கு தனியாக வரணும்? ஃபேமிலியோட போகலாம், இல்லை படத்துக்காக போகிறோம்.
ரொம்ப அலையாதிய, நான் ஒன்றும் உங்களை தனியாக சந்திக்கணும்லாம் ஆசைப்படலை. பிரீத்தி என்ன கூப்பிட்டேன், அவள் வரலன்னு சொல்லிட்டான்.
அப்படியா, கூப்பிட்டியா? அதானே பார்த்தேன், தனியாக மேடம் எங்கேயும் வரமாட்டீங்களே, அதுவும் என்னை நம்பி வரமாட்டீங்களே, திடீர்னு வந்திருக்கீங்களே. நான் கூட உள்ளுக்குள்ள குழு குழுன்னு இருந்துச்சு எனக்கு வேற.
ரொம்ப ஆசை தான்.
பின்ன இருக்காத பவி, முத முதல்ல என்னை வேஷ்டி சட்டையோட வாங்குன்னு கூப்பிட்டியா, கொஞ்சம் வேற மாதிரி ஃபீல் பண்ணிட்டேன்.
பண்ணுவிய பண்ணுவிய, மனசு இருந்தால் எக்கு தப்பா ஏதாச்சும் ஒன்று நினைக்க வேண்டியது அப்படிதானே? கை என்ன அதுக்குள்ளேயும் சரியாயிடுச்சு. எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. கை கட்ட சும்மா போட்டிருப்பீங்களோ, அதுவே எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. விழுந்து அடிபட்டுருந்தா இவ்வளோ சீக்கிரத்தில் ஆறாதே.
நிஜமாவே மாடியில இருந்தா குச்சிங்களா, இல்லை சும்மா தரையில படுத்துக்கிட்டு கை உடஞ்சி போச்சுன்னு கட்டையை போட்டியலா?
என்ன பவி என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்ட? உன்கிட்ட போய் நான் போய் சொல்லுவேனா? நிஜமாவே மாடியிலேருந்து தான் குதிச்சேன். பார்த்தா கை அப்படியே நல்ல வேளை கையோட போச்சேன்னு சந்தோஷப்பட்டுருக்க. நீ என்னடானா காயமே இல்லைன்னு ஃபீல் பண்ணுற. காயம் இருக்கக்கூடாதுன்னு தானே நீ சந்தோஷப்படணும்.
நடிக்காதப்பா, உன்னை பற்றி எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும். நீ எவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் பண்ணுவாயின்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நம்ப முடியாம தான் இருக்குது. சரி, ஆறுன வரைக்கும் சந்தோஷம் தான்.
அது ஏன் சீக்கிரம் ஆறிடுச்சு சொல்லி பார்ப்போம்.
என்ன ஹாஸ்பிட்டல் போனால் நல்ல மருந்து தடவை சொன்னாங்கல்ல, அதனால் நல்லா தடவி இது பண்ணதான் புண்ணில் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டோம். அதனால தான் சீக்கிரம் ஆறி இருக்கும். வேற என்ன காரணம் இருக்க போகுது?
அதெல்லாம் செகண்டரி தான்.
அப்படியா? அப்போ வேற என்ன காரணம்?
ஏன் பவி என்னன்னு உனக்கு தெரியலையா?
ஆ தெரியும் தெரியும், உங்கள் தங்கச்சி தான் நல்லா பார்த்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம் நைட்டு உங்கள் ஃப்ரெண்டு வேறு நல்லா பார்த்துக்கிட்டாங்க, அதனால சீக்கிரம் ஆறி இருக்கும்.
அதுவும் இல்லை பவி, என் செல்லம் தான் எனக்காக சாமிக்கிட்டெல்லாம் போய் வேண்டிக்கிட்டு புண்ணு சீக்கிரம் ஆறணும், கை சரியாகணும், நான் கோயிலுக்கு வரேன் அப்படின்லாம் வேண்டிக்கிச்சுல.
பின்ன
அதனால தான் சீக்கிரமே ஆறிடுச்சு. உன் நல்ல மனசை பார்த்து, உன் இறக்க குணத்தை பார்த்து.
என்னடா இது புதுசு புதுசாக உருட்டா இருக்குது, இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, என்னப்பா நடக்குது இங்கே?
இல்லை கோயிலுக்கு வந்தது வந்தாச்சு, அப்படியே ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு போயிடலான்னு நான் இது வந்துட்டு நீ எதுக்கு மசிய மாட்ட போலையே.
பண்ணுவடா பண்ணுவேன், இதுவும் பண்ணுவேன், இதுக்கு மேலேயும் பண்ணுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு ஒன்றே என்ன சொங்கு எடுத்து கல்யாணம்னா சும்மா நினச்சிருக்கேன், அதுக்கப்புறம் இருக்கிற அடி உதை எல்லாம்.
உன்கிட்ட அடி வாங்க உத வாங்கணும்னு தானடி ஆசைப்பட்டு கேட்குறேன், அது கூட பண்ண மாட்டேங்கிறேன். என்ன அடி உத உன்கிட்ட வாங்கினா அதெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஜம்மு ஜம்முன்னு மத்தாப்பு கொளுத்துற மாதிரி சூப்பராக இருக்கும்.
லவ் பண்ணுறவங்களாம் எப்படி தான் இப்படிலாம் பேச கற்றுக்கிறாங்களோ தெரியல. முன்னாடியே டியூஷன் போவாங்களா, இல்லை லவ் பண்ணுறதுனால அதுவா தானே அருவி மாதிரி கொட்டுமா என்னன்னே தெரியல.
சரி சரி மாமா அப்படிலாம் புகழாத, எனக்கு ஒரே வெக்கமாக இருக்குல்ல.
ஆ இருக்கும் இருக்காது தம்பிக்கு நல்லா இருக்கும். அம்மா பிரவீன், உங்கள் வீட்டில் லவ்வுக்கு ஓகே சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க?
என்ன பவி என்னைய போய் இந்த கேள்வி கேட்குற? இப்போவே சொல்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஓகே சொல்லலாம் என்ன, நான் வாட்டுக்கு வீட்டு வீட்டு எஸ் ஆகி உன்னை கூட்டிக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓடிடுவேன். இல்லாட்டினா உங்கள் வீட்டில் ஓகே சொல்லிட்டானே வச்சுக்க, நான் வாட்டுக்கு மாமியார் வீட்டில் வந்து ஜம்முன்னு உட்காந்து நல்ல வகை வகையாக சாப்பிட போடுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு இருப்பேன். வேலைக்கு போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா படுத்தோமான்னு இருக்கலாம்.
அட பாவி மனுஷா, வீட்டை கன்வின்ஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்கிற வார்த்தை வருதான்னு பாரு. மாமியார் வீட்டில் வந்து செட்டில் ஆயிடுவாங்களாம். ம் நினப்புதேன் பொழப்பு கெடுக்கும்.
என்ன சொல்ல பண்ணுறது, அப்படியே வளர்ந்துட்டோமா, அதெல்லாம் அப்படிதான். சரி வீடு சாமி கும்பிட போகலாமா இல்லை அப்படியே வீட்டுக்கு போயிடலாமா? நீ வேற அழகா வேற இருக்க, இப்படியே சொன்னீன்னு வச்சுக்க நான் வாட்டுக்கு தூக்கிட்டு ஓடிடுவேன்.
கோயிலுக்கு வந்துட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் கோயிலுக்கு வந்துட்டு ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா?
பண்ணலாம் தான், இருந்தாலும்
என்னடி இது, கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே சாமி கும்பிட்டுட்டு தானடி போறாங்க. அப்போ சாமி கும்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாளே, அப்போ தப்பு இல்லை. இப்போ மட்டும் ரொமான்ஸ் பண்ணால் தப்பா கோயிலில் வந்து?
அப்பா உன்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுப்பா, வாப்பா.
காலையிலேருந்து சாப்பிடல வேற.
ஏன் பவிச்செல்லம் சாப்பிடாம எதுக்கு வந்த நீனு? சாப்பிட்டேன்னு கேட்டு சொன்னேன்.
இல்லைப்பா, இன்னைக்கு விரதம் இருந்து கோயிலுக்கு வரலான்னு இருந்தேன், அதனால தான் சாப்பிடல.
இங்கே பாரு பவி, விரதம் இருந்தது சாமி கும்பிடணும் இல்லை, சாமி கொண்டு வந்து விரதம் இருந்தாதே நான் உனக்கு அருள் தருவேன் அப்படின்னு எதுவும் சொன்னுச்சேன். அதெல்லாம் சும்மா.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. சாமிக்கு நம்ம எந்த அளவுக்கு மனமுறை வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செய்வார். இப்போ பாருங்கள், கை சீக்கிரமே சரியாயிடுச்சுல்ல. அந்த மாதிரி தான் நமக்கு சாமிக்காண்டி இத்தனோண்டு செய்கிறோம், அதில் என்ன போச்சு? ஒரு நேரம் சாப்பிடலன்னா என்ன?
சரிங்க மேடம், ஒரு வேளை நீ லாயருக்கு படிச்சிருந்தீன்னு வச்சுக்க, கேஸ் உனக்கு நல்லா வந்திருக்கும், நல்லா வாதாடுவ போல.
மூடிக்கிட்டு வாங்க சாமி கும்பிடலாம்.
என்னடி இப்படிலாம் பேசுகிற?
உங்கள்கிட்ட எல்லாம் இப்படி பேசினாலே சரி வரும். போகலாமா?
சரிடி, இன்னையிலேருந்து உன் பேச்சை கேட்க தானே ஆகணும், அப்போ தானே பின்னாடி யூஸ் ஆகும். அப்போதைக்கு வந்து திடீர்னு உன் பேச்சு கேட்கணும்னா முடியாதுல்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் போகிறதுக்கு இப்போவே ப்ராக்டிஸ் பண்ணிக்குவோம், வேறு என்ன பண்ணுறது?
புரிஞ்சா சரிதான், புரிஞ்சு நடந்தால் எல்லாருக்கும் நல்லது.
எங்கள் அப்பாலாம் பல வருஷமாக அப்படி தானே நடக்கிறாரு, அதனால நான் புரிஞ்சு நடந்துப்பேன். எங்கள் அப்பா ரொம்ப நாள் பார்த்துருக்கல, அதனால நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு நீ சொல்கிறத கேட்டுட்டு சமத்தி மாதிரி இருப்பேன்.
அப்போ ஓகே. ஃபோன் பண்ணி வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? சும்மா சும்மா சீக்கிரம் வந்துடுவேன். அவனுக்கு ஏதாச்சும் காரியம் ஆகணும்னான்ட்டு வேகமாக வருவேன். நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு ஆளையே காணோம்.
என்ன திவ்யா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற போல.
ஏன் ரவி, என்னை பார்த்து உங்களுக்கு எப்படி நக்கலாக தெரியுதா? எவ்வளோ நேரம் ஆச்சு நான் வெயிட் பண்ணி, எப்போ வர சொல்லி ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு ஆள் இங்கே நிற்கும், ஆளு அப்புறம் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. எதுக்கு இப்படி பண்ணி? உங்களுக்கு ஏதாச்சும் காரியம் ஆகணும்னா மட்டும் வேகமாக வரியல்ல.
அப்படியா, சாரிம்மா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கும். சொல்லு, என்ன விஷயம்?
என்ன ரவி இப்படி பேசுகிறீங்க? நம்ம கல்யாணத்தை பற்றி வீட்டில் பேசுனீங்களா இல்லையா?
பேசிட்டு தாம்மா இருக்கேன், வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது சொல்லு? எங்கள் வீட்டை எதிர்த்து நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணேன்னு வச்சுக்க, என்னை வெட்டி போட்டுருவா. நான் வீட்டுக்கு ரொம்ப பயந்தாள்னு உனக்கு தெரியும்ல.
சும்மா நடிக்காதீங்க ரவி. என்கிட்ட பழகும் போது தெரியலையா உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு? இப்போ தான் தெரியுதா? பேசாமல் வீட்டை விட்டு வந்துருங்க. எங்கேயாச்சும் போய் கல்யாணம் பண்ணிட்டு இருந்துடலாம். நீங்கள் ஏதாச்சும் வேலைக்கு போய் ஐநூறுரூவா தந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வச்சு ஓட்டிடுவேன்.
என்னம்மா இப்படி சொல்கிற? அதெல்லாம் பெரிய தப்புமா, பெரிய பாவம்மா. பெற்றவங்களோட சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்துக்கையேன், நான் உங்கள் சம்மதம் வாங்கிட்டு உள்ளே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்.
நான் என்னமோ வேறு மாதிரி கேள்விப்பட்டேன்.
அப்படியா, என்ன செல்லம்?
இல்லை, உங்களுக்கும் உங்கள் அத்தை பொண்ணுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாமே, இன்னும் ஒரு வருஷத்தில் கல்யாணமா? அதை என்கிட்ட சொல்லவே இல்லை, மறைச்சிட்டியே.
அதெல்லாம் சும்மாடி, அதெல்லாம் சும்மா டம்மி கல்யாணம். யார் உனக்கு சொன்னது? எங்கள் அப்பா தொல்லை தாங்க முடியாம தான் அதை ஒத்துக்கினேன். ஆனால் எப்போவுமே நீ தாண்டி எனக்கு பொண்டாட்டி.
கேட்குறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும்.
சரி, உனக்கு தான் தெரிஞ்சு வச்சுல, உனக்கு தெரியாதே நினச்சி நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவிய அப்படின்னு நினச்சி எல்லாம் தெரிஞ்சு வச்சு நீனே கேஷுவலாக தானே இருக்க. அப்புறம் என்ன விடு, நான் அவளே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ வேறு யாராச்சும் பார்த்துக்க.
அது இனிமேல் முடியாது.
ஏன் முடியாது?
முடியாதுன்னா புரிஞ்சுக்க. ஏன்
சொன்னால் தானே புரியும், சொல்லாமலே முடியாதுன்னா நான் எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
ரவி, நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
என்ன சொல்கிற, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா? அதுக்கு யார் காரணம்?
சீ, நீ இப்படிலாம் பேசவே நான் நினைக்கவே இல்லை. இப்படி தெரிஞ்சிருந்தா உன்னை நான் பழகிருக்கவே மாட்டேன். நீ என்னை கல்யாணம் பண்ணிப்பேன் நம்பி தானே உன்னை உன்னை பழகுனே. நீ இப்போ எப்படி சொல்கிற?
சரி, நானாவே காரணமாக இருக்கலாம், அதுக்காண்டி அதை வச்சு என்னை பிளாக்மெயில் பண்ணுவியா? பேசாமல் அபார்ஷன் பண்ணிடு.
என்ன ரவி இவ்வளோ கூலாக சொல்கிற? அபார்ஷன் பண்ணின்னு எத்தனை பேர் புள்ள இல்லாமல் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலையிறாங்க. அப்படி அலைஞ்சு ஒருத்தருக்கும் குழந்தை பிறக்க மாட்டேங்குது. நமக்கு அது வந்திருக்கு, அதை ஏன் அபார்ஷன் பண்ண சொல்கிற? பேசாமல் வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணி, நீ வீட்டில் சொல்கிறியா இல்லை நானே வந்து பேசட்டுமா?
சரி திவ்யா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம குழந்தை பெற்றுக்கலாம். இப்போ நமக்கு குழந்தை வேணாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அது எப்படி தப்பாக இருக்கும், ஊரெல்லாம் எப்படி பேசுவாங்க, அது எவ்வளோ அசிங்கம். அதை பற்றி யோசிச்சு பார்த்தியா? உனக்கும் எனக்கும் தான் முக்கியமாக அசிங்கம். நம்ம என்ன நீ வயிற்று தள்ளிட்டு வந்தால் மணமேட்டில் உட்காந்து என்கிட்ட தாலி வாங்கிப்ப?
இருக்கட்டும் ரவி, அது என்னோட பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன். அசிங்கமாக என்ன தானே நினைப்பாங்க, பரவாயில்ல நினச்சிட்டு போட்டோம், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் நீ பேசுறியா இல்லை நான் பேசட்டுமா? அதை மட்டும் சொல்லு.
நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன் திவ்யா. உனக்கு என்ன சொன்னால் புரியுதா புரியல? சும்மா இதே சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கவே.
நான் உன்னை நம்பிக்கிட்டே தான் இருக்கேன். உன்னை நம்பி நம்பி தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன். நீ என்னை மறுபடியும் ஏதாச்சும் ஏமாத்தணும்னு நினச்சின்னு வச்சுக்கவே, நான் மட்டும் லெட்டர் எழுதி வச்சுட்டு உன் பேரை எழுதி வச்சுட்டு செத்துருவேன் பார்த்துக்க. இல்லைன்னா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். சும்மா என்னை போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத. இன்னும் ஒரு வாரம் தான் டைம், அதுக்குள்ளே உங்கள் வீட்டில் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன். ஒரு வாரம் கூட வேணாம், ஒரு மாதம் கூட எடுத்துக்க. அது வரைக்கும் என்னால் இது பண்ண முடியுமான்னு தெரியல. இல்லைன்னா அதுக்கு நானே உங்கள் வீட்டில் வந்து பேசிடுவேன். எது வசதின்னு நீனே முடிவு பண்ணிக்க.
ப்ளீஸ் திவ்யா, நீ புரிஞ்சுக்கோ. எங்கள் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா, அந்த பூனாவை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா எங்கள் அப்பா ஒன்றுமே தரமாட்டார், சொத்து எதுவுமே தரமாட்டார், பத்து பைசா தரமாட்டார். நான் என்ன பண்ணுறது சொல்லு? என்னை நிலைமையும் புரிஞ்சுக்க ஏன்.
இதெல்லாம் என்னை லவ் பண்ணுற மாதிரி யோசிச்சிருக்கேன். இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கேன். என்னால் இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, வேறு சொல்யூஷனே இல்லை.
சரி திவ்யா, நான் ஒரு வாரம்லாம் முடியாது, ஒரு மாதம் டைம் கூட. அது வரைக்கும் நீ எப்படியாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
சரி, ஒரு மாதம் தான் கரெக்டாக டைம். அதுக்குள்ளே நீ எல்லாத்தையும் சரி பண்ணி உங்கள் வீட்டில் பேசி ஏதாச்சும் முடிவு பண்ணுற, இல்லையா வெளியில் வந்துடு. அதுக்கப்புறம் நான் வேறு ஏதாச்சும் முடிவு எடுப்பேன். நான் ஃபோன் அடித்தா எடுக்கிறேன், இல்லைன்னா வச்சுக்கவே நேராக உங்கள் வீட்டுக்கே வந்துடுவேன்.
சரி திவ்யா, நான் எடுக்கிறேன், நீ கிளம்பு.
கிளம்புனா நான் சும்மா எப்படி போகிறது? ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணுறதுக்குலாம் காசு யார் கொடுக்குறது? உங்கள் அப்பாவை கொடுப்பாரு, போய் கேட்டுக்கவா?
அம்மா தாயே, உனக்கு சாயங்காலம் நான் ஜிபே அனுப்பி விட்றப்பா.
யார்கிட்ட அந்த புவனாட்ட தானே வாங்குவேன். நீ இந்த வேலை வெட்டிக்கே போகிறது இல்லையே. உன்னை போய் லவ் பண்ண பாரு, என்னை சொல்லணும். இது நல்லா இருக்க பொண்ணுங்க புவன் கேடி வெட்டோம்னா பார்த்தே லவ் பண்ணுறாங்க. பாவம் அந்த புவன், அவளாச்சும் நல்லா இருக்கணும்.
உனக்கு தான் காசு வரும்னு சொல்லிட்டல, நீ கிளம்பு முதல்ல.
இப்போ விரட்டி விட்டுருவேன். இன்னும் ஒரு மாதம் தான் டைமு. அதுக்குள்ளே நீ ஏதாச்சும் பண்ணலை அப்போ என்ன பண்ணுறேன்னு நான் பாரு.
இவ ஏதாச்சும் பிரச்சனை பண்ண மாட்டா, நம்ம லைஃப் சுமூகமாயிருமோ அப்படின்னு எப்படியாச்சும் கலட்டி விட்டுடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தா இவன் என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டா. நம்ம மேலதையும் தப்பு, கல்யாணத்துக்கு முன்னாடி அவசரப்பட்டது தப்பு, ஏதோ அவசரத்தில் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்பாட்ட சொன்னோம்னா நம்மளை சாவு அடிச்சிருவார். போனால் அவள் கல்யாணம் பண்ணிட்டா தான் தேவையில்ல, எல்லா சொத்தும் வரும், அவள் நல்லா வேலைக்கு போய் நமக்கு சம்பாரிச்சு கொடுப்பா. இவளை கல்யாணம் பண்ணிட்டு இவட்ட நம்மகிட்ட வாங்கி கட்ட முடியாது, அப்பா சல்லி பைசாவும் கொடுக்க மாட்டார். இவளை எப்படி கலட்டி விடுறது? ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்காளே, அபார்ஷன் ஆகிட்டா தேவையில்ல, ஏதாச்சும் பண்ணி அபார்ஷன் பண்ணணும் முதல்ல.
அதுக்கு ஏதாச்சும் யோசிப்போம். மாத்திரை எங்கேயாச்சும் வாங்கி இவளுக்கு எதுலையாச்சும் கலந்து கொடுத்துட வேண்டியது அவளுக்கே தெரியாமல். அதுக்கப்புறம் எப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறான்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம தப்புது. போயும் போய் இவள்கிட்ட போய் மாட்டியிருக்கோம் பாரு. இந்த புவனாவையும் விட முடியாது. அதான் நமக்கு பணம் காய்க்கிற மரம். இப்போதைக்கு அவள்கிட்ட தான் நம்மளோட காசு வேணும். இவ வேறு காசு வேணும் கேட்டாலே ஒரு ரெண்டாயிரமாச்சும் போட்டு விடணும். புவனாட்ட போய் எப்படி கேட்குறது? நேற்று தான் காசு வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகிறோம்னு இன்றைக்கும் போய் கேட்டால் தரமாட்டாலே. யார்கிட்ட கேட்குறது? அப்பாட்ட கேட்டால் அவர் சுத்தமாக தரமாட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏதாச்சும் ஒரு வழியை தான் பண்ணணும். சரி பார்த்துக்கலாம். இதுக்கே உட்காந்துட்டா இப்படி இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கெல்லாம் இது பண்ணிடலாமா? பார்த்துக்கலாம்.